வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளார செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடத்திலே சூரிய பகவான் ஆட்சியிலே அமரப்போகிற சூழ்நிலை. லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய கடகராசிக்குள்ளார சுக்கிரனும் புதனும் அமர தொழில்ஸ்தானமான பத்தாம் இடத்திலே குரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியவராக அமைகிறார். அதனால் இடமாற்றங்கள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்களும், சிலருக்கு பிரயாணங்கள் மூலியமாக லாபங்களும் பெற்று தருவதற்கும், முக்கியமாக மார்க்கெட்டிங், டெக்னிக்கல் ரிலேட்டட் மேட்டர், உணவு தொழில்கள், தொழில் விருத்தி ரிலேட்டட் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. குடும்பஸ்தானமான துலா துலாஸ்தான துளாராசியை வந்து இந்த குரு பார்ப்பதனாலே வேலையில்லா அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் புதிய மாற்றங்களை எண்ணி நிற்பவர்களுக்கு மாற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்கிறது. மூன்றாவது இடமான விருச்சிக ராசிக்குரிய செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே இருப்பதனால முயற்சி செய்திடணும்னு எண்ணங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். எப்படியான வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற சுறுசுறுப்பு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் காட்டுகிறது. நாலாம் இடமான மண், மனை, வாகனம் என்ற இடத்திலே குருவின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் சனியின் பார்வையும் இருப்பதனாலே கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. அந்த சிக்கலை உடைத்து விட்டீர்களானால் நல்லது நடக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் நிதானமாக ஒரு ஒரு காயினாக மெதுவாக நகர்த்தணும். அவசரப்பட்டிங்கன்னா அள்ளி தெளிச்சா மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லி கொடுக்குறோம். ஐந்தாம் இடத்தை சுக்கிரனும் புதனும் பார்ப்பதனாலே குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி உண்டாகும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகுவை குருவும் பார்க்கிறார், சுக்கிரன் சூரியனும் பார்க்கிறார். அப்படிங்கிறனால கொடுத்த காசு திரும்பி வந்துடும். வெற்றிகள் உங்கள் பக்கம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள். கலத்திரத்திலே சில சில நோய்கள் இருந்தாலும் அதையும் மேற்கொண்டு நீங்கள் வெற்றி கொண்டு வருவதற்கு விநாயக வழிபாடு துணை நிற்கும். இந்த மாதம் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.